செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியான வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போலவாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற ஜோதிட நேரம் டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்ப்போம். நடப்பு குரோதி வருஷம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி மார்ச் இருபத்தி ஒன்பது இருபத்தொன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை என்று இரவு ஒன்பது மணி நாற்பத்தி நான்கு நிமிடத்திற்கு சனி பெயர்ச்சி. சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சஞ்சாரம் செல்ல இருக்கிறார். இந்த சனி பெயர்ச்சி என்பது தொழில்காரகனாக இந்த சனி பகவான் இருப்பதனால் தொழில் என்பது வணிகம் ஓரளவு நன்றாகவே இருக்கும். அதுவும் எல்லாம் ரெண்டரை ரெண்டே கால் வருடமும் இந்த மாதிரியான தொழில் பிரச்சனை வராது. அவ்வப்போது தொழில்துறையில நன்மைகள் கூட கிடைக்கும். அதாவது இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக எப்பொழுதெல்லாம் சனி பகவானுக்கு குருடைய பார்வை இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் தொழில் பிரச்சனை இல்லாமல் தொழில் நன்றாக இருக்கும். இந்த சனி பெயர்ச்சி என்பது சிலருக்கு மங்கு சனி, சிலருக்கு குங்கு சனி, சிலருக்கு பொங்கு சனி, சிலருக்கு மரண சனி என்று இருக்கிறது. அது அந்தந்த ராசியை பொறுத்து மாறும். அந்தந்த ராசியை பார்க்கும்போது அதை பற்றிய விவரங்களை நாம் பார்ப்போம். மிருகசீர்ஷம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களில் பிறந்த மிதுன ராசி அன்பர்களை, மிதுன ராசியிலே பிறந்தவர்களுக்கு இதுவரை ஒன்பதாம் இடத்திலே இருந்த சனிபான் இப்பொழுது பத்தாம் இடத்திற்கு வருகிறார். பத்தாம் இட தொழில்ஸ்தானத்தில் பத்தாம் இடமான தொழில்ஸ்தானத்தில் சனிபான் வந்தால் எந்த பிரச்சனைகள் வருமோ என்று நீங்கள் பயப்படலாம். ஆனால் பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை. உங்கள் ராசிக்கு பாக்யாதிபதி அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் மூலத்திருகோண ராசியாக பாக்கியஸ்தானம் வருகிறது. ஆகவே பாக்யாதிபதி உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் வருகிறார். ஆகவே தொழில்துறையில நல்ல மாற்றங்கள் நிகழும். வேலை பளு மிக மிக அதிகமாக இருக்கும். இருந்தாலும் சலிக்காமல் செய்யுங்கள். அதற்குரிய ஊதியம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். பத்தாம் இடத்திலே சனி பகவான் வருவது என்பது தொழில்துறையில மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுத்துக்கும். அந்த மாற்றம் நல்ல மாற்றமாகவே இருக்கும். தொழில் விஸ்தரிப்பு தாராளமாக செய்யலாம். உங்களுக்கு நல்ல பணியாளர்கள் கிடைப்பார்கள். உங்களுக்கு உதவிகரமாக செயல்படுவார்கள். முக்கியமாக ஏற்றுமதி தொழிலில் ஈடுபட்டவர்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல ஏற்றுமதிக்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய ஆசைகள் இருக்கும். அந்த வாய்ப்புகளும் இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமாக இந்த இரண்டே கால் வருஷங்களுக்கு உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த இரண்டே கால் வருஷத்திலேயே வருட ஆரம்பத்திலேயே, அதாவது மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு ஆரம்பத்திலேயே உங்களுக்கு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். உயர்வு காரணமாக இடமாற்றம் நீங்கள் விரும்பிய இடத்திலே கிடைக்கும்.
அல்லது அதே இடத்திலேயே இருக்கின்ற இடத்திலேயே நீங்கள் நல்ல உயர்வை எதிர்பார்க்கலாம். ஆக உத்தியோகஸ்தர்களுக்கு ஒரு பொற்காலமாக இந்த ரெண்டே கால் வருடங்கள் இருக்கிறது. உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு காரணமாக நல்ல சம்பள உயர்வும் கிடைக்கும். இந்த வருடம் வீடு மனை வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கடன் வாங்கி வீடு மனை வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அதற்குரிய ஏற்பாடுகள் நீங்கள் தாராளமாக செய்யலாம். சனி பகவான் உங்கள் ராசிக்கு யோகாதிபதியாக இருப்பதனால் வீடு மனை நிச்சயமாக வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த இரண்டே கால் வருடத்திலே கடகராசிலே சஞ்சாரம் குரு சஞ்சாரம் செய்கின்ற காலத்திலே, அதாவது கடகராசிலே குரு சஞ்சாரம் செய்கின்ற காலம் என்று பார்த்தால் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை நல்ல குருபலம் வருகிறது. மீண்டும் அதை போன்ற ஒரு குருபலம் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை இருக்கிறது. ஆகவே இந்த இரண்டு காலகட்டத்தில் கண்டிப்பாக திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக திருமணம் நடக்கும் என்று எதிர்பார்க்கலாம். விவசாயிகள் நல்ல மகசூலை பெறுவார்கள். இந்த வருடத்தில் நீங்கள் போர் போட்டால் நிச்சயமாக சுவையான குடிநீர், வற்றாத குடிநீர் கிடைக்கும். அது முக்கியமாக ஜலராசிலே சனி சஞ்சாரம் செய்வதனால் பல பயிர்கள், அதாவது பழங்களை கொடுக்கக்கூடிய பயிர்கள் நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குருடைய வீட்டிலே அந்த சனிபகவான் இருப்பதனால் கிழங்குகள், மஞ்சள் போன்றவை கூட உங்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வயதானவர்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக மூட்டு வலிகள் வருவதாக இருக்கிறதே தவிர பெரிய தோஷங்கள் ஏற்படுத்தாத, ஆயுளுக்கு கண்டம் நிச்சயமாக இருக்காது. நல்ல ஆயுள் விருத்தி இருக்கிறது. வயதானவர்கள் வெளியூர்களுக்கு தாராளமாக சென்றுவிட்டு வரலாம். முக்கியமாக தேவஸ்தலங்களுக்கு வெகு தூர தேவஸ்தல யாத்திரைகளை நீங்கள் செய்துவிட்டு வரலாம். வெளிநாட்டு யாத்திரைகள் கூட வயதானவர்கள் சென்றுவிட்டு வரலாம். அதாவது உங்களுடைய பேரன் பேத்திகள், உங்களுடைய குழந்தைகள் வெளிநாட்டிலே இருந்தால் அங்கு தாராளமாக சென்றுவிட்டு வரலாம். எந்த பிரச்சனையும் இருக்காது. மாணவர்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். அதன் மூலமாக நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். படித்த மாணவர்களுக்கு உடனடியாக கேம்பஸ் இன்டர்வியூ மூலமாக வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். ஆக இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு யோகமான பயிற்சியை தவிர சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய பயிற்சி கிடையாது. இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்வையிடுகிறார். செலவினங்களாகும், அனைத்தும் சுப செலவாக இருக்கும். வீடு மனை வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் அந்த யோகம் இருக்கிறது. புதிதாக வீட்டிற்கு தேவையான எல்லா நல்ல பெரிய பொருட்களும் அதிக விலை கொடுத்தும் நீங்கள் வாங்கலாம். கடன் வாங்கினாலும் விரைவில் கடன் அடைந்துவிடும், கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தை சனி பகவான் பார்வையிடுகிறார். ஆகவே இந்த வருடம் தாயின் ஆரோக்கியத்தில் சிறு குறைபாடுகள் ஏற்பட்டு பிறகு சரியாகும். ஆனால் பெரிய தோஷங்கள் ஏற்படுத்தாது. தொழில்துறை விருத்தி காரணமாக நல்ல தனவரவு கிடைக்கும்.
இந்த மீ இந்த மிதுன ராசியிலே பிறந்தவர்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் உங்களுக்கு அனுகூலமாக செயல்படுவார்கள். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல சனியுடைய பார்வை இருக்கிறது. ஆகவே மனைவியின் ஆரோக்கியத்தில் சிறிது அக்கறை தேவை. மனைவிக்கு சிறு உடல் உபாதைகள் ஏற்பட்டு பிறகு சரியாகும். ஆனால் பெரிய தோஷங்கள் பெரிய பிரச்சனைகள் மனைவிக்கு ஏற்படுத்தாது. இருந்தாலும் மனைவியுடைய ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. இந்த மிதுனராசியில பிறந்த பெண்கள் எப்படி இருப்பார்கள் என்று பார்த்தால், பெண்களுக்கு வேலை கிடைக்காமல் இருந்தால் நிச்சயமாக வேலைவாய்ப்பு கிடைக்கும். உங்கள் கணவன்மார்கள் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தாராளமாக சென்று விட்டு வரலாம். இரண்டு பேரும் சேர்ந்தே வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இந்த வருடத்திலே ஆயுள்காரகனான சனி பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கிறார். ஆகவே நல்ல ஆயுள் இருக்கிறது. இந்த இரண்டே கால் வருஷமும் பெரிய தோஷங்கள் பிரச்சனைகள் எதுவும் ஏற்படுத்தாது. இந்த வருடத்திலே இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக ரெண்டே கால் வருடத்திலே குருவுடைய பார்வை சனி பகவானுக்கு ஏற்படும் காலத்திலே உங்களுக்கு அதிகமான அந்தஸ்து புகழ் அதிகமான தனவரவு ஏற்படும். இந்த காலம் எப்பொழுது என்று பார்த்தால் பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை ஒரு பொற்காலமாக இருக்கிறது. அடுத்த பொற்காலம் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை. இந்த இரண்டு காலங்கள் பொற்காலமாக இருக்கிறது. இந்த பொற்காலத்திலே திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கூட நிச்சயமாக திருமணம் கைகூடும் என்று எதிர்பார்க்கலாம். மொத்தத்தில் மிதுன ராசியிலே பிறந்தவர்களுக்கு எழுபது சதவீத நன்மைகளை பெற்று நல்ல உயர்வை அடைவார்கள். மிதுன ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக உங்கள் ராசிநாதன் புதன். அந்த புதனுக்குரிய கஷேத்திரம் என்று பார்த்தால் பொதுவாக மதுரை மீனாட்சி கோயில் என்று தமிழகத்தில் சொல்வார்கள். ஆனால் புதன் அவதார விஷ்ணு. ஆகவே கிருஷ்ணர் வழிபாடு மிக மிக சிறந்தது. உங்கள் ராசிக்கு தொழிலாதிபதியாக குரு பகவான் இருக்கிறார். ஏழு குடையவனாகவும் குரு பகவான் இருக்கிறார். ஆகவே அவசியம் ஒரு வெள்ளிக்கிழமை என்று ஸ்ரீரங்கம் சென்று விட்டு வரலாம். அல்லது குருவாயூர் வியாழக்கிழமை, அதாவது புதன்கிழமை இரவிலே சென்று ஒரு தரிசனம், அதன் பிறகு வியாழக்கிழமை காலையில் அதிகாலையிலும் பகல் நேரத்திலுமாக ஒரு தரிசனம் என்று மூன்று தரிசனங்கள் செய்துவிட்டு வரலாம். அதன் மூலமாக திருமணமாகாத மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு குருவாயூர் செல்வதன் மூலமாக திருமணம் கைகூடும், தொழில் விருத்தியாகும். இவ்வாறாக மிதுனராசியில் பிறந்தவர்களுக்கான சனி பெயர்ச்சிக்கான பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.